கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசையோடு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இருபத்தி ஒன்பதாவது வாரமாக கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் V Murugan, P V Srinivasan, C Manikandan, அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் எஸ் வி கிருஷ்ணன், மாநில வர்த்தகர் பிரிவினுடைய துணை செயலாளர் ஜி சங்கர் சுதாகர், வட்ட கழக செயலாளர் சிவசங்கர் வட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத விடியா திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கும் துண்டு பிரச்சாரங்களாக சேப்பாக்கம் ராயப்பேட்டையில் உள்ள ஆர்ஓபி நகர் மெயின் ரோடு ஒன்றாவது முதல் ஏழாவது தெரு, ஆல்தோட்டம், இந்திரா கார்டன், உசேன் நகர், முத்து உஸ்மான் குண்டா முழுவதும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட அம்மா பேரவையின் சார்பில் விடியா திமுக அரசின் மக்கள் விரோத போக்கு மற்றும் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்து தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அதிமுகவினர் துண்டு பிரச்சாரங்களை வழங்கி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இருபத்தி ஒன்பதாவது வாரமாக கழக காவல் தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு இருபத்தி ஒன்பதாவது வாரமாக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவையினுடைய செயலாளர் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இருபத்தி ஒன்பதாவது வாரமாக தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அம்மா பேரவை செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் சேப்பாக்கம் ராயப்பேட்டையில் உள்ள ஆர்ஓபி மெயின் ரோடு ஒன்றாவது முதல் ஏழாவது தெரு வரையிலும், ஆல்தோட்டம், இந்திரா கார்டன், உசேன் நகர், முத்து உஸ்மான் குண்டா முழுவதும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகளையும் நான்கு ஆண்டுகளுக்கு மேலாகியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கினர். தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் கழக அரசின் சாதனைகளையும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. பொதுமக்களையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அதிமுகவினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் வேதனைகளையும் அவலங்களையும் விளக்கக்கூடிய துண்டு பிரச்சாரங்களை வழங்கி சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் வாரிய தலைவரும் ஆகிய திரு ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் கோவை சத்யன் அவர்களின் முன்னிலையில் அம்மா பேரவையினுடைய செயலாளர் ஸ்டிக்கர் ஜி ரவிக்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தங்க தாரகை புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதல்வர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதிமுக அரசின் சாதனைகளையும் திமுக அரசின் அவலங்களையும் வேதனைகளையும் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் துண்டு பிரச்சாரங்களை வழங்க அறிவுறுத்தியதன் அடிப்படையில் கடந்த இருபத்தி ஒன்பது வாரமாக தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களின் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தெருமுனை பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிகழ்வில் R B Selvakumar, J B Pugazhendhi, K E M Thameem Ansari, வட்டச் செயலாளர்கள் G Chandrababu, Dakshinamoorthy, Janarthanan, S Karthikeyan, S Ranjith, T Anand, மாவட்ட அம்மா பேரவையினுடைய நிர்வாகிகள் Pakrisamy, P Manoj, Yuvaraj, S Rajan என்கின்ற Stephen, S P K Ilaiyaraaja, S Pratap, Royapettah Rajendran, P Prakash, beach Logu, C Karthik, Madan, S Govindaraj, R Sridhar, Parthiban, P Vinod, Selvaraj, M R Shabdar Ali, R Daisy, M Sathish, M Deva, A Rani, Vairamani, A Selva, C Saravanan, M Mathi, Mushtaq, Raji, R G Praveenkumar, M Sathishkumar, V Bhaskar, R Sarath, R Rajesh, R Vimal, P Pratheepan, S Kishore, P Sathishkumar, I Ramesh, Ilango, Kumar, Rajaram, Balakumar மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களோடு தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் துணை நிர்வாகிகளும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக முன்னோடிகள் மற்றும் கழக செயல் வீரர்களும் தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜராம் அவர்களின் தலைமையில் வெகு உற்சாகத்தோடு தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மேலான ஆணைக்கிணங்க சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இருபத்தி ஒன்பதாவது வாரமாக புரட்சித் தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் ஸ்ரீகர் ஜி ரவிக்குமார் அவர்கள் செய்திருந்தார்.